Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய இந்த அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட்டை நம்ம பார்த்துருவோம். இவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட் வந்து பார்த்தோம்னா 5 செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. லோன்ஸ் கொடுத்துருக்காங்க, இன்சூரன்ஸ் ப்ரோக்கிங் கொடுத்துருக்காங்க, பேமெண்ட் சொல்யூஷன், பேமெண்ட் பேங்க்னு சொல்லிட்டு ரெண்டு தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் லீசிங். ஏன் பேமெண்ட் பேங்க் பேமெண்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதோட சூட்சமாக நமக்கு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இந்த லோன்ஸில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு டைப் ஆஃப் லோன் கொடுக்குறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பிளெட்ஜ் பண்ணி லோன் கொடுக்குறாங்க அப் டு 50%. அதுக்கப்புறம் ஹோம் லோன் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் ப்ரோக்கிங் தான் அவங்க பண்ணுறாங்க. லீசிங்கை பொறுத்த வரைக்கும் டிவைஸு, ஐடி எக்யூப்மெண்ட்ஸ் டிவைசஸ்லாம் வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. நம்ம இப்போ ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம் ஒரு ஊரில் போய் அப்படின்னு சொன்னாக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த OHP projector இல்லாட்டி வந்து அந்த LCD projector, computer, அதுக்குண்டான இன்டர்நெட் கனெக்ஷன் இதெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் லோக்கலில் லீஸுக்கு எடுப்போம். இன்டர்நெட் கனெக்ஷன் நம்ம வந்து அங்கே இருக்கான்னு பார்ப்போம், இல்லாட்டி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க. பட் இந்த டிவைசஸ், ஐடி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து லீஸுக்கு எடுப்போம். இப்போ இதை வந்து இவங்க கார்பரேட் சர்வீஸாகவே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அங்கே லோக்கலாக இருந்த ஒரு சர்வீஸை இவங்க கார்பரேட் சர்வீஸாகவே கொண்டு வந்துருக்காங்க. அந்த மாதிரியான லோன்ஸ் இருக்குது. இன்க்ளூடிங் ஃபோன்ஸ் முதற்கொண்டு இவங்க லீஸு கொடுக்குறாங்க. லேப்டாப் இருக்குது, சோலார் பேனல், EV batteries இதெல்லாமே வந்து லீஸு கொடுக்குறாங்க. ஐடி எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாமே லீஸு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ லோக்கலைஸ்டாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த லீஸ் பிஸ்னஸை இப்போ கார்பரேட்டாக மாற்றிருக்கிறாங்க. இது எப்படி இன்கம்மை ப்ரொடியூஸ் பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். இப்போ இவன் இப்போ தான் வந்து போன வருஷம் தான் இவங்க வந்து இது பண்ணி விட்டாங்களா, இது பிரித்து விட்டாங்களா, டிமேஜ் பண்ணி விட்டாங்க. அதனால இதோட பெர்ஃபார்மன்ஸஸை வந்து நம்ம ஒரு 1 இயர் அசஸ் பண்ணிட்டு தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் உள்ள நுழைவாங்க. இப்போ நம்ம வந்து அனாலிசிஸ்க்குள்ளே நம்ம போவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் வந்து நியூட்ரலில் இருக்குது. நம்ம வந்து அந்த மந்த்லி போட்டு பார்த்தோம்னா அது நியூட்ரலில் இருக்கும். அனாலிசிஸ்ட் யாருமே வந்து எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. இவங்களை பொறுத்து ஹை லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோ 1282, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 151, இதெல்லாம் ஹை லெவல். ஆனால் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கான ரிட்டர்ன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரொம்ப கம்மியாக இருக்குது. இது போக போக பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்போது தான், ஆப்ரேஷன்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது மாத்திரம்தான் நமக்கு வந்து ரிட்டர்ன் கூட வரும். இப்போ தான் 1 year child, 1 year less than 1 year சைல்டுன்னு வச்சுக்கோ.
டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. பிஏ பொறுத்த வரைக்கும் 128. இதில் பிஇ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் அண்ட் பேங்கிங் சர்வீஸுக்கு பிஏ ஃபஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி பிபி தான் நம்ம எப்போதுமே பார்க்கணும். 1.5 இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிஇ வந்து 128 அப்படிங்கும்போது அது வந்து கரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2023ஐயும் ஜூன் 2024ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டு 5.8% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 0.9% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Qங்கும்போது போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் ஆல்மோஸ்ட் அதே லெவல் தான் இருக்குது. ரெவென்யூவும் அதே லெவல் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நெட் ப்ராஃபிட்டும் அதே லெவலில் தான் இருக்குது. 2 கோடி நெட் ப்ராஃபிட் கூடி இருக்குது. அதனால இப்போ வந்து இபிஎஸும் வந்து அதே 0.5 லெவலில் தான் இருக்குது. எம்எஃப் வந்து 0.7% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 1.9% வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இப்போ இந்த அனாலிசிஸை வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு மாத்திரமே எடுத்து நான் போடலாம். அப்படி போட்டோம்னா இதோட ரேஞ்சு வந்து யதார்த்தம், அதாவது ரியாலிட்டிக்கும் இதில் இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கும் வந்து கேப் நிறைய இருக்கும். அதனால நான் 4 குவார்ட்டரையுமே ஸ்டிமுலேட் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து இபிஎஸோட டிடிஎம் வரும் இல்லைங்களா, அந்த டிடிஎம் வந்து 4 குவார்ட்டருக்கும் நம்ம வந்து ஜெனரேட் ஆக ஜெனரேட் ஆக போட்டுகிட்டே வந்துட்டு இந்த சிமுலேஷன்ஸில் நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு வந்து 271லேருந்து 208 வரைக்கும் இருக்குது. அதாவது 208லேருந்து 271 வரைக்கும் இருக்குது. இதனுடைய புக் வேல்யூவே 219 இருக்கிறதுனால 227க்கு கீழே இறங்குவானாங்கிறது சந்தேகம். அதனால 271லேருந்து 251க்கான சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். சரி, இதை நான் வந்து வேவ்ல நான் போட்டு பார்த்துட்டு, வேவ்ல நம்ம போட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து அப் ட்ரெண்ட் வேவ் வந்து நமக்கு 377 வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்கு. இவன் 394ல ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். இப்போ அந்த ரிவர்ஸ் ஆன வேவை வந்து உள்ள கால்குலேட் பண்ணும்போது இதில் வந்து ஃபிஃப்த் வேவ் வந்து ஃபிஃப்த் வேவ்க்கு முன்னாடி இது என்ன பண்ணியிருக்கு, தேர்ட் வேவ் வந்து 276 காட்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த் வேவ் வந்து 240 போகுது. அங்கே நமக்கு 250 வந்துச்சு, இங்கே 240 வருது. ஸோ இப்போ இவன் 240க்கு மேலே இல்லை, அதாவது 276 உடைச்சான்னா 240 ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிதலாக இருக்குது. அதுக்கப்புறம் இதே வந்த பாதையே ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டுங்கிறது வந்த பாதையிலே அவங்க எவ்வளோ இபிஎஸ் எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் தூக்கி நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 276லேயே எடுக்குங்கிற நம்பிக்கை எடுக்கிறோம். அப்படி 276ல் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஷார்ட் டேர்ம் வந்து இதை வந்து அப் ட்ரெண்டாக வந்து ஒரு 300 வரை 299லேருந்து 308 வரைக்குமான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. 276 கீழே உடச்சிட்டான், 250க்கு கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 248 to 228 support level. அதையும் கீழே உடச்சானா 223 to 203 support level. இந்த ரேஞ்சுக்கு வருவானாங்கிறது டவுட்டு. ஏன்னா புக் வேல்யூவே 219 இருக்குது. ஆனால் இது வந்து ரெவென்யூ அண்ட் இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கீழே அடித்து இறக்கி விடுவாங்க. அதை அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு புக் வேல்யூவோட லெவல் வரைக்கும் நம்ம நிப்பாட்டிக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு மேலே போட்டு நிப்பாட்டிக்கிறோம். அதனால 248 டு 228, எப்போ 276 உடச்சி 259க்கு கீழே உடைச்சான்னாக்க 248 டு 228க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த 240 அந்த ரேஞ்சில் அவன் வந்து எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 251 டு 276 வந்து ஃபர்ஸ்ட் லெவல். அப்புறம் 299 டு 303ங்கிறது செகண்ட் லெவல். 276லேயே எடுத்தானே 299ங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு அவன் திரும்புகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அந்த டயத்தில் நம்ம அனலைஸ் பண்ணிக்குவோம். Second quarter third quarter result வரும்போது ஆக்சுவல் நம்ம போடும்போது அது வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணுச்சுனாக்க இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் வந்து மேலே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து செகண்ட் குவார்ட்டர் தேர்ட் குவார்ட்டர்லாம் வரும்போது நீங்கள் நமக்கு வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து இதை அனாலிசிஸ்குள்ளே கொண்டு வருவோம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ப்ரைஸை நம்ம ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடுவோம். 276ல் சப்போர்ட் எடுத்தாங்கன்னா 299 டு 303க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவல் இபிஎஸ் வந்து கூட எடுக்கிறாங்கன்னா மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம். அப்படி மேலே போகிறதுனால அடுத்த லெவல் வந்து நமக்கு 330 தான். அதை இந்த வேவ்லேயே நம்ம பார்த்துடலாம். 276 உடைச்சா அப்படின்னு 299, 276 உடைச்சான்னா 335, 335 உடைச்சான்னா 371, 299 உடைச்சான்னா 335. நான் இதை வந்து அப்போ நான் போடலை, இப்போ போட்டுறேன். 335, அதுக்கப்புறம் 371, 371 சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆனான்னா 335, 335, 371, 371. இதுதான் நமக்கு வந்து இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய இது வந்து வேல்யூஸு. இவன் ஆக்சுவல் வந்து இதை காட்டிலும் கூட எடுக்கிறான்னா மேலே பீட் பண்ணி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ அவன் 276ல் சப்போர்ட் எடுத்து மேலே போனான்னா first resistance 299 to 303, second resistance வந்து 335, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் 371. சப்போஸ் அவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னால் 251 கீழே உடைச்சான்னா 248 டு 228க்கான ரெசிஸ்டன்ஸு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இதுக்கு கீழே உடைச்சான்னா 223 டு 200 தேர்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 223 டு 203 அப்படிங்கிற லெவல் இருக்கும். இதுக்கு கீழே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகம் தான். ஸோ 276ல் சப்போர்ட் எடுத்தாங்கன்னா 299 டு 303, 335, 371 அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும், கீழே வந்ததுனாக்க 248 டு 228க்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.